அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ஸ்திர ராசி லக்னம் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 ராசி லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய எண்ணங்கள், குணங்கள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பலன்கள் காண்போம். ஸ்திர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஸ்திர ராசி லக்னம் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 ராசி லக்னத்தில் கடும் பாவக்கிரகமான சனி, ராகு, கேது அமராமல் இருந்தால் இவர்கள் நினைத்ததை வைராக்கியத்துடன் சாதிப்பார்கள். சனி, ராகு, கேது பாவக்கிரகங்கள் அமர்ந்தால் சூதுவாது கெட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும். தன் வாழ்க்கையை தானே கெடுத்து கொள்வார்கள். அகம்பாவம், ஆணுவம் அதிகமாகிவிடும். தன்னை விட இளைச்சவன், வசதி குறைந்தவனை இந்த 4 ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள் தலையில் மிளகாய் அரைத்து விடுவார்கள். தன் தாத்தா அப்பா சம்பாதித்த சொத்துக்களை விட மற்றவர்கள் சம்பாதித்த சொத்துக்களையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் இந்த 4 ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள். அரசுக்கு புறம்பான செயல்கள், ரேஷன் அரிசி கடத்துவது, கள்ளச்சாராயம் காசுவது, கள்ள நோட்டு அடிப்பது, அரசுக்கு புறம்பான செயல்களில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படக்கூடியவர்கள் இந்த 4 ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள். நல்ல கிரகங்கள் இந்த லக்ன ராசியில் அமர்ந்தால் அரசு வேலை, அரசியலில் பொதுச்சேவை, 4 பேருக்கு புரோஜனமாக இருப்பார்கள். யார் சொத்தையும் யார் குடியும் கெடுக்க மாட்டார்கள். இந்த 4 ராசி லக்கணங்களில் பாவக்கிரகங்கள் அமர்ந்தால் சாமியார், சாமி ஆடுவது, செய்வினை, சாபம், போட்டி பொறாமை இந்த ராசி லக்கணக்காரரிடமிருந்து உதயமாகிறது. இவர்களிடம் மோதி யாரும் ஜெயிக்க முடியாது. சமயம் பார்த்து குழி பறித்து விடுவார்கள். இல்லைன்னா செய்வனை வச்சிருவாங்க. அதுவும் இல்லைன்னா சாபம் விட்டு விடுவார்கள். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ராசி கட்டங்கள் 12, அதில் 3 பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். சரம், ஸ்திரம், உபயம். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஸ்திர ராசி. ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்ன ராசிகளில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மன எண்ணம் குணாதிசயங்களை காணலாம். சரராசி சரலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கென்று சில விதமான எண்ணங்கள் குணங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் உபயராசி உபய லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய எண்ண குணாதிசயங்கள் மாறுபடும். இந்த சிரராசி சிர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான எண்ணங்கள், பிரச்சனைகள், குணங்கள் இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். ஸ்திர ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் பிறவியிலேயே வைராக்கியம் மிக்கவர்கள், வைராக்கியத்தை அதிகமாக கொண்டவர்கள். இவர்களை போன்று வைராக்கியம் கொண்டவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்கண ராசிகளில் பிறந்தவர்களாட்டம் வைராக்கியம் கொண்டவர்கள் யாரும் இருக்க முடியாது. இவர்களை யாராவது ஏமாற்றி விட்டாலோ, இவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டாலோ, இவர்களை தேவையில்லாமல் திட்டிவிட்டாலோ அவர்களுடன் அவ்வளவுதான். இவர்கள் எப்போதுமே பேச மாட்டார்கள், அவர்களுடன் நட்பு வச்சுக்க மாட்டாங்க, அவர்களுடன் சேரவே மாட்டாங்க. அவ்வளவு எளிதாக இவர்களை ஏமாற்றியவர்களிடத்தில், நம்பிக்கை துரோகம் செய்தவர்களிடத்தில் இவர்கள் சேரவே மாட்டார்கள், பேசவே மாட்டார்கள், அவர்கள் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள். இந்த சிற ராசியில் பிறந்தவர்கள் இவர்களை யாராவது கேவலப்படுத்தி விட்டாலோ, இவர்களை தகாத வார்த்தையில் பேசிவிட்டாலோ இவர்கள் அவர்கள் வீட்டிற்கே செல்வதை நிறுத்தி விடுவார்கள். மீண்டும் அவர்களை இவர்கள் வாழ்க்கையில் கண்டுகொள்ளவே மாட்டார்கள். சிர ராசி சிர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வைராக்கியம் அதிகம். இது போன்ற வெட்டி வைராக்கியத்தால் வாழ்க்கையில் நிறைய சொந்தங்களையும் உறவுகளையும் பங்காளி அண்ணன் தம்பிகளையும் இவர்கள் இழந்திருப்பார்கள். பெரும்பாலும் தனிமையில் கூட குடும்பத்தை விட்டு சாமியார் சன்னியாச துறவரம் கூட இந்த 4 லக்கண ராசிகளில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இவர்கள் கோட்டை விட்டு இருப்பார்கள், நழுவ விட்டு இருப்பார்கள். அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் படுத்து நன்றாக யோசித்து பார்க்கலாம். அதுபோன்று இவர்கள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்கண ராசிகளில் பிறந்தவர்கள் எதிரிகளை கூட இவர்கள் மன்னித்து விட்டு விடுவார்கள். ஆனால் என்றைக்குமே துரோகிகளை இவர்கள் மன்னிக்கவே மாட்டார்கள். நம்மளை விட அவன் என்னப்பா பெரிய தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு எதிரிகளை மன்னிக்கும் குணம் இந்த 4 லக்கண ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே உண்டு. இவர்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செய்கிறார்களோ அவர்களை பழி தீர்க்கும் வரை இவர்கள் விட மாட்டார்கள்.
துரோகிகளை பழி தீர்க்க வேண்டுமென்ற வைராக்கியம் இவர்களிடம் எப்போதுமே இவருடைய வாழ்க்கையில் உள்ளார நெருப்பு மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு துரோகம் செய்த துரோகிகளை சரியான நேரகாலம் பார்த்து காத்திருந்து இவர்கள் அவர்களை பழி தீர்ப்பார்கள். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்ப ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள். இவர்கள் மிகவும் வல்லவர்கள், புத்திசாலிகள் என்று சொல்லலாம். நமக்கு துரோகம் செய்தவனுக்கு எப்போது கஷ்டகாலம் வரும், எப்போது அவன் வாழ்க்கையில் சாகுவான் என்பதை சரியாக கணித்து அந்த நேரத்தில் இவர்கள் அவர்களை பழி தீர்த்து விடுவார்கள். நேரம் பார்த்து இவர்கள் பழி தீர்ப்பதில் மிகவும் வல்லவர்கள். இவர்கள் எடுக்கின்ற கொள்கை முடிவிலிருந்து என்றைக்குமே இவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். ஒரு விஷயத்தில் இவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள் என்றால் அந்த முடிவு நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இவர்கள் எடுத்த அந்த முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள். இவர்களால் பின்வாங்கவும் முடியாது. ஏன்னா உறுதியான ராசி லக்னம் தான் சிரம். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் செயல்களிலும் தான் எடுத்த முடிவில்தான் இவர்கள் இருப்பார்கள். யாருக்காகவும் அந்த முடிவை இவர்கள் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். யார் சொல்வதையும் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள். இவர்கள் வாழ்க்கையில் ஒரு கொள்கையை பின்பற்றுகிறார்கள் என்றால் அந்த கொள்கையில்தான் இவர்கள் இருப்பார்கள். எந்த காலத்திலும் யாருக்காகவும் தன்னுடைய கொள்கையை இவர்கள் மாற்றிக்கொள்ளவே மாட்டார்கள். இவர்களை பார்ப்பதற்கு மற்றவர்களை போன்று சாதாரணமான ஆட்களாக இருந்தாலும் இவர்களுடைய வெளி உலக தொடர்பு, வெளியுலக நட்பு மிக பெரியதாக இருக்கும். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்ப லக்ன ராசியில் பிறந்தவர்கள் சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்து கொண்ட நபர்கள், பெரிய பணக்காரர்கள், உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், செல்வாக்கு மிக்கவர்கள். இது போன்ற சமுதாயத்தில் பெரிய நபர்களுடன் இவர்கள் நேரடியாக பழகுவார்கள், பேசுவார்கள். எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் இல்லாமலும் நேரடியாக இவர்கள் அவர்களிடம் சென்று பேசுவார்கள், பழகுவார்கள். ஆனால் இது போன்ற நபர்களுடைய தொடர்பு என்னிடம் இருக்கிறது என்பதை பற்றி இவர்கள் யாரிடமும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இந்த 4 லக்கண ராசிகளில் பிறந்தவர்கள் எவ்வளவுதான் இவர்களுக்கு பெரிய ஆட்களுடைய பணக்காரர்களுடைய தொடர்புகள் பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் தனக்கு உதவி கஷ்டம் பிரச்சனை என்று வந்தால் இவர்கள் அவரிடத்தில் சென்று தனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்க மாட்டார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்ட பிரச்சனை இருந்தாலும் அது இவர்களாகவே சமாளித்து விடுவார்கள். இந்த மன தைரியம் என்பது இவர்களுக்கு எப்போதும் வாழ்க்கையில் இருக்கும். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்கண ராசிகளில் பிறந்தவர்களுக்கு இவர்கள் மற்றவர்களை போன்று கிடையாது. வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் துக்கங்களையும் இவர்கள் அனுபவித்து இவர்கள் வாழ்க்கையில் கடந்து வந்திருப்பார்கள். தன்னை இந்த சமுதாயத்தில் யாரெல்லாம் ஒதுக்கினார்களோ, தன்னை யாரெல்லாம் தவறாக அவதூறாக பேசினார்களோ, தன்னை யாரெல்லாம் புரோஜனப்படாதவன் என்று சொன்னார்களோ அவர்கள் முன்பாகவே இவர்கள் வைராக்கியத்துடன் நல்ல முறையில் நல்ல நிலையில் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுபவர்கள் இந்த ஸ்திர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள் வைராக்கியமானவர்கள். இந்த ராசி லக்னங்களில் அசுப கிரகங்கள் அமர்ந்திருந்தால் இவர்களுடைய குணாதிசயங்கள் மாறுபடும். போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி, செய்வனை, மற்றவர்களை சாபம் விடுவது, மற்றவர்களை செய்வனை வைத்து மற்றவர்கள் குடிகெடுப்பது, இவர்களை விட வசதி குறைந்தவர்கள் பயந்தவர்களை இவர்கள் மிரட்டுவது, அவர்கள் தலையில் மிளகா அரைத்து அவர்கள் சொத்துக்களை பிடுங்குவது இவர்களுடைய இயல்பான குணமாக அமைந்துவிடும். இந்த 4 ராசி லக்னங்களில் சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது இவர்கள் பொது சேவகராக மற்றவர்களுக்கு பயனுள்ளவராக இந்த 4 லக்ன ராசிக்காரர்கள் இருப்பார்கள் என்பது ஜோதிட அனுபவபூர்வமான உண்மை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்க. கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நம்முடைய சேனலில் தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.